ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையினுடைய சிறப்பு பதிவுகளை. வாங்க பதிவுக்குள்ள போலாம். இன்றைக்கு மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள். இந்த மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் காலை பொழுதுல நாம தொடர்ந்து மார்கழியினுடைய இருபத்தி ஒன்பது நாட்களும் கேட்க வேண்டிய, அதனுடைய சிறப்புகளை அறிந்து கொள்ள வேண்டிய பாசுரங்கள் தான் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவையோடு திருப்பள்ளி எழுச்சியும் இணைக்கப்பட்டிருக்கிறது. திருவெம்பாவை திருவெம்பாவையை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். மணிவாசக பெருமான் அருளி செய்த அற்புதமான பதிகம் இந்த திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும். இந்த திருவெம்பாவை பதிகம் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய சிறப்புகளை எடுத்து கூறுவதாகவும், ஒரு ஆணும் பெண்ணும், ஒரு தலைவனும் தலைவியும் எவ்வாறு இந்த உலக வாழ்க்கையில வாழ்கிறோமோ அது போல ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தத்துவார்த்தமாக நமக்கு மணிவாசகர் அருளி செய்த அற்புதமான பதிகம். திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த அழகான திருவெம்பாவையை இந்த மார்கழி மாதத்துல நாம கண்டிப்பாக படிக்கணும். அதனால இன்றைக்கு நாம படிக்கக்கூடிய முதல் பதிகத்துல மாணிக்க வாசகர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல் பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம் வாங்க.
ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்து ஒலி போய் வீதிவாய்க் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின்மேல் நின்றும் புரண்டு இங்ஙன் ஏதேனும் ஆகான் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
மணிவாசக பெருமான் இந்த உலக மக்கள் உய்வதற்காக சிவபெருமானுடைய ரூபமாகவே வந்தார். சிவமே மணிவாசகம், மணிவாசகமே சிவம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்பேற்பட்ட அற்புதமான மணிவாசக பெருமான் இந்த மார்கழி மாதத்துல நமக்கு பாடுகிறார். மார்கழி மாதத்தினுடைய நாயகனாக சிவபெருமானை வைத்து பாடுகின்றார். இந்த பெருமான் எப்பேற்பட்டவர், அவரை எல்லாரும் எப்படி வணங்குறாங்க, அது தெரியாம ஒரு பெண்ணானவள் நீ இப்படி இருக்கிறாயே அப்படின்னு கேட்பது போல இதை துவங்குகிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியானவன் இறைவன். இறைவனை எடுத்த உடனே சொல்லிட்டார், அவருக்கு தொடக்கமும் கிடையாது முடிவும் கிடையாது. ஒருத்தருக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லைன்னா அவருடைய பெருமையை பேசுறதுக்கு நமக்கு ஏதாவது இருக்குமா என்ன? எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் பேசலாமே, இவ்வளவு காலம்தான் சொல்லணும் அப்படின்ற அளவே இல்லாது போய்விடுமே. அதனால்தான் சொல்றார், ஆதியும் அந்தமும் இல்லாதவன் அரும் பெரும் சோதியானவன், இருப்பதிலேயே மிகப்பெரிய ஜோதிஸ்வரூபமாக நிற்கக்கூடியவர் அந்த இறைவன் தான். அரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும், நான் சொல்றேன் எ பெண்ணே, நீ அதை நல்லா காது கொடுத்து கேளு. அந்த பெண் எப்படி இருக்கிறாளா? நல்ல நீண்ட வாழ் போன்ற கண்களை உடையவள். வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவிதான் நின் செவியோ. நான் சொல்ல சொல்ல உனக்கு காதுல ஏன் விழமாட்டேங்குது? உன் காதுல ஏதும் கேட்கலையா? வன் செவியோ நின் செவிதான் அப்படிங்கிற. அடுத்தவர் சொல்றாரு, இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நீ கொஞ்சம் கூட உணராமலேயே இருக்கிறாயே, இங்க பக்தர்கள் எந்த வண்ணமாக இருக்கிறார்கள் அப்படின்னு உனக்கு தெரிகிறது இல்ல. அப்ப அதை நல்லா அழகா அங்க அழகுபடுத்தி காட்டுகிறார். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்து ஒலி போய், அந்த பெருமானுடைய மகாதேவன் மிகப்பெரிய பெருமானாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெருமைகளை அப்படி கேட்ட ஒலி போய், அந்த சத்தம் போய் கேட்ட உடனே என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறார். வாழ்த்திய வாழ்த்து ஒலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து. இப்படி அந்த பக்தர் கூட்டத்துல இருந்த ஒரு பெண் என்ன பண்றாளாம், பெருமானுடைய அந்த ஒலி கேட்டதும் அழுது விம்மி விம்மி அங்கேயே படுத்து உரண்டு மெய் மறந்தே போனால் அவளும் ஒரு பெண்தான். நீ வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கிறியே, நீயும் இப்படி இருக்க வேண்டும் அல்லவா? இதுதானே ஒரு பெண்ணுக்கு அழகு. இதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாடலை நிறைவு செய்கின்றார். மணிவாசக பெருமானும் ஒரு முழுமையான பக்தி நிலைக்கு எல்லா ஆன்மாவையும் ஆட்படுத்த வேண்டும் அப்படின்னு அழைக்கிறார். ஆனா ஆன்மாக்கள் அதை புரிந்து கொள்ளணும்ல. அப்போ புரிந்து கொள்ளுவதற்கு அந்த சிவத்தை வணங்கினால் என்னவெல்லாம் உயர்வுகள் கிடைக்கும், அவர் எல்லோரையும் எப்படி ஆட்கொள்ளுகிறார் அப்படிங்கிற அந்த திறத்தை இந்த அற்புதமான பதிகங்கள்ல நமக்கு பாடி அருளி இருக்கிறார். முதல் பதிகத்திலேயே எம்பெருமான் மீது நெக்கு நெக்காக உருகி அழுது தொழுது விம்மி மெய்மறந்த ஒரு பெண்ணை உதாரணமாக்கி இருக்கிறார். அப்போ நமக்கு என்ன வேணும் பக்தியில? அந்த உருகுதல் ஒட்டுதல் அப்படிங்கிற நிலை தேவை அப்படிங்கிறத நமக்கு மிக அழகாக இந்த பாடல்ல நமக்கு தந்திருக்கிறார். அடுத்ததாக திருப்பாவையினுடைய சிறப்புகளை நாம முதல்ல கொஞ்சம் பார்த்திடலாம். ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமான் நாராயணனை அடைந்தே தீர வேண்டும் என்பதற்காக தவம் நோற்ற ஒரு அற்புதமான தவ காலமாக இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொண்டாள். அந்த விரதத்திற்கு பாவை விரதம் அப்படின்னு பேரு. ஆண்டாள் நாச்சியார் மேற்கொண்ட தவத்தின் பலனாக எம்பெருமான் நாராயணரே அவரை ஆட்கொண்டு அருளினார் என்பது நாம் அனைவரும் அறிந்த வரலாறே. அந்த வகையில நல்ல கணவன் வரணும், நல்ல மனைவி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மார்கழி முப்பது நாட்களும் பாவை நோன்பை மேற்கொண்டு மார்கழியில சிறப்புக்குரிய இந்த பாவை பாடல்களை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணா நிச்சயமாக நல்ல கணவனும் நல்ல மனைவியும் அமைவார்கள். அது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு தந்த ஒரு மிகப்பெரிய வரமாகவே அமைந்திருக்கிறது. அதனால் திருமணத்திற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். நான் ஏற்கனவே என்னுடைய பழைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இன்றைய பதிவிலே உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். மார்கழி மாதத்துல காலை நேரத்துல நல்ல சுத்தமான பசு நெய் விட்டு ஒரு புதிய மண் விளக்கு, நாம மஞ்சள் நிற திரி பயன்படுத்தினோம்னா அதை வச்சுக்கோங்க, இல்லைன்னா கடையில வாங்கிக்கலாம். மஞ்சள் நிற திரி போட்டு பசும் நெய் விட்டு ஒரு சின்ன மண் விளக்குல விளக்கேற்றி வைத்து இந்த மார்கழி மாதம் முழுவதும் இந்த பாவை நோன்பை நீங்கள் மேற்கொண்டீர்கள் அப்படின்னா நிச்சயமாக நல்ல கணவனும் நல்ல மனைவியும் அமைவார்கள். எளிமையான வழிபாடு தான், தேவைப்படக்கூடியவர்கள் செஞ்சு பாருங்க. சரி, இன்றைக்கு முதல் பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அன்றாடம் இந்த பாசுரங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அன்றாடம் இதை பாருங்க. பார்க்கிற அந்த ஒரு பாசுரங்களை கேட்கக்கூடியதும் அதனுடைய அற்புதமான தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளக்கூடியதும் இந்த காலை நேரத்தில் அமைந்திருப்பது நமக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியும் நம்முடைய மனதில் ஒரு பெரிய சந்தோஷத்தை தரதோட இல்லாம ஒரு நல்ல ஆற்றல் மிகு மந்திரங்களை நாம கேட்ட பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால முதல் பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத சிந்திக்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி மாதம் கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடித்தமான மாதம். அதனால்தான் அர்ஜுனா மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று அர்ஜுனனிடத்திலே தெரிவித்தார். இதை படித்த ஆண்டாள் நாச்சியார் அவருக்கு பிடித்த மாதத்தில் தானே அவரை நோக்கி விரதம் இருக்கணும் அப்படின்னு இந்த மார்கழி மாதத்துல விரதத்தை ஆரம்பிக்கிறார். அப்ப இந்த மாதத்தை உயர்வாக சொல்லணும் இல்லையா? அதனால ஆரம்பிக்கும் போதே சொல்லுகிறார், மார்கழி திங்கள், மார்கழி மாதம், மதி நிறைந்த நன்னாளாள். இது ஒரு நல்ல மாதம், சந்திரனுடைய குளுமை நிறைந்த ஒரு அற்புதமான மாதம். மதி நிறைந்த நன்னாளால் இங்க இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் எப்படி இருக்கிறாங்களா? நல்ல அழகிய அணிகலன்களை எல்லாம் அணிந்து இருக்கக்கூடிய பெண்மணிகளே வாருங்கள், எல்லாரும் நீராட போகலாம். நீராட போதுமீர் போதுமினோர் நேரிழையீர். நாம எங்க போறோம்? சீர்மல்கும் ஆயர்பாடியில நாம இருக்கிறோம். இங்க இருக்கிற வளங்களுக்கு ஏதாவது குறைச்சல் இருக்கா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. ஒரு அழகான ஒரு வளம் நிறைந்த நாட்டுல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். இந்த பெண்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்கிறாங்களா? நல்ல செல்வத்துல இருக்கிறாங்களா? செல்வம் அப்படின்னா நாம அந்த செல்வத்தை இரண்டு வகையாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று பொருட்செல்வம், மற்றொன்று அருட்செல்வம். இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரே மாதிரியா பொருட்செல்வம் இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். பொருள் மட்டும் இல்ல, எம்பெருமானுடைய அருளும் நிறைந்த பெண்களாம். அதனால சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். இந்த இடத்தை யார் ஆட்சி பண்றா? கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன். நந்தகோபனுடைய குமரன் ஒருவன் இருக்கிறான். அந்த குமரனுக்கு ஒரு தாய் இருக்கிறாள். அந்த தாய் எப்பேற்பட்டவள்? ஏறார்ந்த கண்ணி, அற்புதமான நீண்ட கண்களை உடையவள். அவள் பெயர் யசோதை. அந்த நந்தகோபனுக்கும் யசோதைக்கும் மகனாக ஒருத்தர் வளர்றார் பாத்தியா? அவரை பத்தி சொல்லுவதற்கு எவ்வளவு வார்த்தைகள் வேணாலும் சொல்லலாமா. அதனால அவரை அழகுபடுத்தி அற்புதமாக ஆண்டாள் நாச்சியார் வர்ணிக்கிறார். யசோதை இளம் சிங்கம், யசோதையினுடைய அழகான பையன், சிங்கம் மாதிரி ஒரு பையன் இருக்கிறான் அந்த வீட்டுக்கு அப்படிம்பாங்க இல்லையா? அதனால எடுத்த உடனேயே கண்ணனை அவர் அறிமுகப்படுத்துறது ஒரு சிங்கமாகத்தான் அறிமுகப்படுத்துகிறார். பல இடங்கள்ல அவரை பல்வேறு வகையான சிங்கம்னு சொன்னா கூட இப்ப குழந்தை கண்ணனாக அவருக்கு காட்சி தருகிறார். அதனால சொல்றார், இளம் சிங்கம் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான். அழகான கண்களை உடையவர், நல்ல பிரகாசிக்கக்கூடிய சூரியனை போன்ற மதிவதனம் முகவதனத்தை படைத்தவர், பேரொளி பிழம்பாக இருப்பாராம் சுவாமி. அப்பேற்பட்ட கண்ணன், அழகான அந்த எம்பெருமானுடைய அருள் நமக்கு தேவை அப்படின்னு அந்த பெண்களை ஆற்றுப்படுத்துகிறார் ஆண்டாள் நாச்சியார். அந்த நாராயணன் தான் நம்மை காப்பாற்றுவார். அதனால்தான் அவர் அந்த அடுத்த வரியில சொல்றார் பாருங்க, நாராயணன் பறை தருவான்னு சொல்லல, நாராயணனே நமக்கு பறை தருவான். அவனை விட்டா நம்மளை காப்பாத்த யாருமே கிடையாது. அப்ப அந்த வார்த்தையிலேயே எவ்வளவு உறுதியாக சொல்றார், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு எழுப்புறார். ஆண்டாள் நாச்சியார் வாழ்ந்தது திருவில்லிபுத்தூர்ல. ஆனால் அவர் எழுப்புகிற பெண்கள் ஆயர்பாடி பெண்களை எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கே அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். ஆண்டாள் நாச்சியார் தான் திருவில்லிபுத்தூரில் இருக்கிறேன் என்பதையே மறந்துவிட்டு அவர் அங்க கண்ணனோடே ஆயர்பாடியில் இருக்கின்ற எண்ணத்தோடே அவர் இருக்கிறதுனாலதான் முழுக்க முழுக்க அதே சிந்தனையில் இந்த பாடலை நமக்கு அருளி செய்திருக்கிறார். ஆக கண்ணனோடு ஆயர்பாடியில் நாம் இருக்கிற உணர்வு வேண்டும் அப்படின்னா இந்த பாவை நோன்பை எடுத்து அப்படியே இந்த பாவை பாடலை கேட்டுக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக அந்த உணர்வு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பாடல்ல ஒரு சிறப்பு உண்டுங்க. நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல நாம நூத்தி ஆறு திவ்ய தேசங்களை இந்த பூலோகத்துல பாத்திரலாம். பாக்கி இருக்கிற ரெண்டையும் மேல போய் தான் நம்மளால பார்க்க முடியும். அதுல ஒன்றுதான் வைகுந்தம். அந்த வைகுந்தத்துல இடம் நமக்கு யார் தருவா? கண்ணன் தான் தருவார், வேறு யாரும் நமக்கு தர முடியாது. அப்படிங்கிறதுனால முதல்ல மார்கழி மாதத்தை துவங்குகிற போதே அவர் வைகுந்தத்தை நினைவுபடுத்தும் வண்ணமாக சொல்லுகிறார். நாராயணனே நமக்கே பறை தருவான், நமக்கு அவனை விட்டா வேற யாரும் அந்த வைகுந்த பதவியை கொடுக்க முடியாதே, அப்பேற்பட்ட பெருமாளை நாம எல்லாரும் சரணாகதி அடையணும் அப்படின்னு எடுத்த உடனேயே ஆண்டாள் நாச்சியார் மிக உயரிய பதத்திற்கு நம்மை நோக்கி அழைத்து செல்லுகின்ற பாசுரமாக இந்த முதல் பாசுரம் நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த பாசுரம் இன்னைக்கு நாம படிக்க வேண்டிய பாசுரம், அதை நாம கேட்டுட்டோம். இன்றைக்கு முதல் பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பாசுரத்தையும் பார்த்தோம். இன்றைய தினம் முதற் பாடலாக நமக்கு மணிவாசக பெருமான் திருவெம்பாவையில் அருளி செய்த முதல் பதிகத்தையும் நாம பார்த்திருக்கிறோம். இதை கண்டிப்பா நீங்களும் கேட்டு பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக அன்றாடம் காலையிலேயே இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பா இதை நீங்க கேட்கறதோட இல்லாம உங்களை சார்ந்தவர்களுக்கும் இதை நீங்க சொல்லுங்க, அவர்களுக்கும் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை இந்த மாதத்துல படிக்கவே தெரியலைன்னா கூட தத்தி தத்தியாவது கொஞ்சமாவது படிச்சு நாம முழுமையாக இந்த முப்பது பாடல்களையும் பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல பலனையும் நாம் பெற முடியும் அப்படிங்கிறத அனுபவ ரீதியாக நான் அறிந்தது, பலரும் அறிந்தது. நீங்களும் புதுசா கேட்குறீங்கன்னா அதை முயற்சி பண்ணி பாருங்க. முப்பது நாளும் உங்களோடு இதை நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் மார்கழியில, ஆனா முப்பது பாசுரங்களையும் நாம் அதுல பார்க்க இருக்கிறோம். மீண்டும் நாளைய பாசுரத்திலும் பதிகத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. நாளை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.